உன் போனை நான் எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு. போனை நீ ஃபர்ஸ்ட் கொண்டா. யாருக்கிட்டே போன் எடுத்த?
பைத்தியமாட நான் பைத்தியமா நான் மெண்டலா? ஆ ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் கேட்டது தான். ஸோ எப்படி என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஜெனி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரியாமல் ஒரு பொண்ணுகிட்ட வந்து அவங்க பேசுகிற மாதிரி நான் அவங்கள்ட்ட வந்து சண்டை இழுக்க போகிறேன். ஸோ அவங்க வந்து இந்த கிச்சனில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்துடுவாங்க. வந்த உடனே நம்ம வந்து ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க காய்ஸ், ப்ராங்க்குள்ளே போகலாம். ஸோ கேமரா எல்லாமே செட் பண்ணிட்டேன். ஸோ வாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வர இவ்வளோ நேரம் ஆகுது உங்களுக்கு. நான் வேற பயந்துட்டே இருக்கேன், என்ன பேசலாம் அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் வந்து அவங்ககிட்ட கத்துனேன்னா ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, எனக்கு கத்துற மைண்ட் செட்டே இல்லை, அப்படியே சிரிச்சுட்டே தான் இருப்பேன். ஆனால் அவனை அவன் கோவம் அடைஞ்ச ஃபேஸ் கட் வந்து மாறிட்டேன்னா எனக்கு அதை பார்த்தோன்னு ஒரு மாதிரி இதாயிரும். நானும் அப்படியே திட்ட ஆரம்பிச்சிருவேன். எவ்வளோ நேரம் ஆகுது? ஜெனி, ஜெனி,
நீங்களும் மணி ஏர்ன் பண்ண நினைச்சீங்கன்னா நான் சொல்ற ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க. அதான் ஒன் எக்ஸ்பர்ட். இதுல வந்து கிரிக்கெட், டென்னிஸ், ஃபுட்பால் எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்கு. அந்த கேம்ஸ்ல நீங்க வந்து பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ற மூலமா ஈஸியா மணி ஏர்ன் பண்ணிக்கலாம்.
என்னோட ப்ரோமோ கோட் மூலமா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் டெபாசிட் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் வரை நீங்க ஏர்ன் பண்ணலாம்.
இதுல வந்து பிரீமியம் லீக் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நீங்க கரெக்டான அணியை செலக்ட் பண்ணி ஈஸியா மணி ஏர்ன் பண்ணிக்கலாம்.
அண்ட் இதுல பேங்க் அக்கௌண்ட், பேடிஎம், பேபால் மூலமா நீங்க ஈஸியா வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
இதுல வந்து twenty four into seven customer service இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் ஈஸியா நீங்க சால்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்க எப்படி எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் கூகுளில் வந்து ஒன் எக்ஸ்பர்ட்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா ஈஸியாக நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னும் வெயிட் பண்றீங்க, ஒன் எக்ஸ்பர்ட் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க, ஈஸியா மணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. இது நாங்க சொல்றதோட நீங்க ப்ளே பண்ண வேண்டாம், உங்க விருப்பத்தோட நீங்க ப்ளே பண்ணுங்க.
எத்தனை நேரம்
என்ன
உட்காரு.
எதுக்கு
உனக்கு எனக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
அங்க வேலை இருக்கு, சும்மா கடை.
என்ன வேலை இருக்கு? கிச்சன்ல என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
அம்மாக்கு கூட மேல நின்று வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்ன
எது அதெல்லாம் உங்க அம்மா தனியாவே பார்த்துப்பாங்க, நீ உட்காரு.
உனக்கு என்னதான் பிரச்சனை? இப்ப ஃபோன் தானே நல்லா பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ, நீதான் பிரச்சனை.
ஃபோனை தாண்டி தானே கேட்டேன், வராம ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா,
அப்ப நான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்ன மறுபடியும் என்ன காரியம்?
இதுல ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கியே, அந்த காரியத்தை என்னால ஜீரணிக்க முடியலையே.
என்ன காரியம்?
ம், பண்ணது உனக்கு தெரியாதா?
என்ன காரியம்?
நீ தானே அதை பண்ணியிருக்க, சுயநினைவோட தானே பண்ணியிருக்க.
என்ன பண்ண? என்ன பண்ண?
நீ என்ன பண்ணல? யாருக்கு மெசேஜ் பண்ணியிருக்க?
யாருக்கு நான் மெசேஜ் பண்ணேன்? யாருக்குமே நான் மெசேஜ் பண்ணேன்.
பப்புனா யாரு?
பப்புவா? என்ன புது பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
எது சொன்னோன்னு சிரிக்கி இதுலயே தப்பு.
ஆமா, நான் நீ லூஸ் கணக்கு நீ பேசிட்டு இருக்கியா? அதான் சிரிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? நான் லூசா?
ஆமா, லூஸ் தான்.
இந்த நிலைமைக்கு ஆக்கிறதுக்கு தான் நீ.
நீ செல்லை யாருக்கிட்ட எடுத்த?
ஆ, உன் போனை நான் எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
போன் யாருக்கிட்ட எடுத்த? நீ உரிமை இருக்கு, ரைட்டு.
ஆமா,
அத யா சரி, யார்கிட்ட பேசுன காட்டு.
எது நான் எதுக்கு காட்டு?
மெசேஜ் காட்டு.
எதுக்கு அது? நீ பத்து பேர்ட்ட பேசியிருக்கியா? அப்பனா யாருன்னு வந்து நீ
நான் யார்கிட்டயும் பேசல.
வார்த்தையை யார்கிட்ட பேசலாம்?
எது
யார்கிட்ட ஒன்று தவிர வேற யார்கிட்ட பேச போறேன்?
நீ பேசிருக்க. நீ இத்தனை நாள் நான் பார்த்துருக்கேன், உன் ஃபோனில் உன் இன்ஸ்டாகிராம் சேட்ல ஃபுல் ஆஃப் ப்ரமோஷன் இருக்கும்.
சரி எனக்கு காட்டு.
அண்ட் சில பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே ரெக்வஸ்ட்ல தான் இருக்கும். ஜஸ்ட் ஹாய் மட்டும் தான் போட்டிருப்பாங்க, நீ ரிப்ளையே பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் நீ ரிப்ளை பண்ணியிருக்கியா அவங்களுக்கு?
யார்கிட்டயுமே நான் லூஸ் தனமா நீ பேசிட்டு இருக்காத விஜய், அடிச்சிருவேன் விஜய்.
ஹாய் பப்புன்னு நீ போட்டிருக்க, ஹாய் பப்புன்னு போட்டு அவங்க எதுக்கு உன்கிட்ட வந்து சாப்பிட்டியான்னு எதுக்கு உன்கிட்ட கேட்கணும்? நீ சாப்பிட்டா என்ன, சாப்பிடல என்ன, அவளுக்கு என்ன? உன் மேல அவளுக்கு என்ன அக்கறை?
அது வேற யாராட்டும் இருக்கும். ஓன்ட்ட ஓன்ட்ட பேச நினைச்சு பேசிருப்பாங்களா இருக்கும்.
அப்ப அதுக்கு நீ ரிப்ளை பண்ணிருக்கியா? என்ன மாதிரி மெசேஜ் வச்சிருக்க?
நான் ரிப்ளை பண்ணவே இல்லையே. நான் அம்மா ஒன்னே
நீ ஹாய் பப்பு நீ போட்டிருக்க எனக்கு மார்னிங்.
நான் போன் சரி என்கிட்ட காட்டு.
இன்னைக்கு மார்னிங் நீ தூங்கிட்டு இருந்த, எப்படி நீ போன் எடுத்து
நீ என் போனை காட்டு.
என்ன? சாரி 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 என்ன என்ன எதுக்கு மார்னிங் நீ தூங்கிட்டு இருந்தா ஹாய் பப்பு நீ மார்னிங் போட்டிருக்க, எப்ப எந்திரிச்சு போட்ட?
நீ போனை காட்டு என்கிட்ட. நாங்கள் நீ எந்திரிச்சதே லேட்டாக தானே எந்திரிச்சு, எப்படி நான் மெசேஜ் போடுவேன்?
எது இன்னைக்கு மார்னிங் நீ போஸ்ட் போடல, இன்னைக்கு மார்னிங் நீ போஸ்ட் போடல, ஆனா அவளுக்கு ஹாய் போடுறதுக்கு மட்டும் நீ எந்திரிச்சிருக்கியா?
நீ இதே வந்து
அலாரம் வச்சு எந்திரிச்சியா?
லூசுத்தனம் பேசிட்டு இருக்காத விஜய், நீ என்கிட்ட காட்டு.
எது நீ தான் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க.
அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
அப்ப எனக்கு வந்து நீ துரோகம் பண்றியா? எனக்கு துரோகம் பண்றியா?
நான் என்ன உனக்கு நான் துரோகம் பண்ணல.
எனக்கு துரோகம் பண்றியா?
நீ நீ காட்டு.
ஆ நான் ஆல்ரெடி கன்சீவா வேற இருக்கேன், நீ பிரஷர் ஆக்கிட்டு இருக்க.
லூசு மாதிரி நீ கத்திட்டு இருக்காத விஜி.
சும்மா இந்த இந்த வார்த்தை தவிர வேற எதுவுமே தெரியாதா?
நான் பண்ண யார்கிட்டையும் நான் பண்ணல மெசேஜ் பண்ணல.
நீ பண்ணிருக்க, அதனாலதான் நான் வந்து எதுக்கு எல்லா எவிடன்ஸும் என் போன்ல நான் அனுப்பிட்டேன்.
சரி நீ என்கிட்ட காட்டு, ஃபோன் எடுத்து காட்டு, ஃபோன் எடுத்து காட்டு. நீ இப்பவே நீ நான் மூணு நாலு வருஷம் நீ வச்சு நான் என் என்னை வச்சு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீ பார்த்த
நீ என் மேலே நம்பிக்கை இல்லாமல் பண்ணிட்டு இருக்கேன்.
நான்
என்கிட்ட யாரு பேசுவோம் அப்படின்னா எனக்கு வந்து ஆள் இருக்கு, விஜி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். மெசேஜ் பண்றவங்க வந்து என்கிட்ட வந்து
நீ பேசுனா தப்பு இல்லை. இன்னைக்கு மார்னிங் நீ போஸ்ட் போடல, பட் அவங்களுக்கு கரெக்டா டென் ஃபார்ட்டி த்ரீக்கு நீ மெசேஜ் போட்டிருக்க ஹாய் பப்புன்னு.
நான் போடல, லூஸ் தானே.
அவ ஹாய் போட்டு நீ சாப்பிட்டியா என்ன சாப்பிட்டேன்னு கேட்டிருக்க.
சரி என்கிட்ட காட்டு,
எதுக்கு ஒன்ட்ட வந்து அவ சாப்பிட்டியான்னு எதுக்கு கேட்கணும்?
நீ என்கிட்ட காட்டு, நீ என்கிட்ட காட்டு, நீ என்கிட்ட காட்டு, என்கிட்ட காட்டு.
ஆ எதுக்கு?
ஃபோனை ஃபோனை காட்டு, மெசேஜை காட்டு.
யாரு நீ பாக்கியா? யாருன்னு பாக்கியா? ம் நிறைய பேருக்கு இப்ப போட்டிருக்கியா? இல்ல மறந்து டெலிட் பண்ணாம வச்சிட்டியா?
லூசு தானே பேசிட்டு இருக்காத வச்சு ஒரு அளவு தான் வச்சு போற மாதிரி சொல்லிட்டேன். நான் யார்கிட்டயும் பேசல பஸ் எனக்கு ஃபோனை நீ பஸ் கொண்டா. யாருக்கிட்டே ஃபோன் எடுத்தேன்? நான் யார்கிட்ட நான் பேசணும்? சரி என்ன நிரூபி, ஏன்ட்ட நிரூபி, என்ன நிரூபி, ஃபோனை கொடு, ஃபோனை கொடு, என்ன நிரூபி.
உன் போனை நான் யாரை கேட்டு எடுக்கணும்? உன்னைய கேட்டு தான் எடுக்கணுமா? ஆ
யார்கிட்ட மெசேஜ் பண்ண, யார்கிட்ட மெசேஜ் பண்ண காட்டு.
எதுக்கு நான் உன்கிட்ட காமிக்கணும்? எதுக்கு நான் உன்கிட்ட காமிக்கணும்?
அப்போ அது இருந்தால் தான் நீ காட்ட முடியும்னால யார் நான் யார்கிட்டயும் நான் பேசலன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
தேவையில்லாம சண்டை இருக்கணும். பைத்தியமாடு நான் பைத்தியமா? நான் மெண்டலா? ஆ
அப்படிதானே திடீர் திடீர்னு ஆகிறேன். ஒரு நாள் நல்லா தானே இருந்தேன்.
நல்லா தான் இருந்தேன், என்ன நல்லா இருக்க விடுறியா?
ஃபோன் தான்
டெய்லி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தானே எடுத்துட்டு வர.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை.
இப்ப நீ ஒத்துக்கிட்டனா நான் உன்னை விட்டுருவேன். நீ திரும்ப திரும்ப என்கிட்ட பொய் சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோவேன், அதுக்கடுத்தால நான் எடுக்கிற இதே வேற.
அப்போ என் மேல உனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் யார்கிட்டையும் நான் பேசல நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எது நீ நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் நடந்திருக்க. நீ நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் நீ நடந்திருக்க. என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? நம்ம யாருக்கு பண்ணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
சரி அப்படியே வச்சு போனேன், யார்கிட்டயும் பேசல வச்சு.
ம் நீ பேசத்தான்ப்பா செய்யற, பேசியிருக்கப்பா, அதான்ப்பா நான் சொல்றேன்.
அப்போ
உன்னோட தேவையில்லாம கத்துறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாது.
சரி அப்படியே வச்சுக்கோ.
மெண்டல் ஆஸ்பத்திரியில
நீ ஃபர்ஸ்ட் கத்திட்டு இருக்காத. உள்ள வந்து கன்சீவாக இருக்க தேவையில்லாம கத்திட்டு இருக்கா சொல்லிட்டேன். ஆமான்னு வச்சுக்கோங்க, நான் பேசுறேன்னு வச்சுக்கலாம்.
எதுக்கு பேசுன அப்போ?
ஏய் லூசா நீ சொன்னது திருப்பி நான் பேசலன்னு சொல்றேன்.
பேசியிருக்கன்னு ஒத்துக்கிட்டல, எதுக்கு பேசுன?
நான் ஒத்துக்கல. நான் நீ சொல்லி நீ கத்தாத ஃபர்ஸ்ட்.
எதுக்கு பேசுன?
நீ கத்துனா உனக்கு திருப்பி இதாயிரும். நீ கத்தாத. நீ கத்துனால தான் நான் ஆமான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் யார்ட்டையும் நான் பேசல.
ஓ, அப்போ நீ பேசியிருக்கப்பா, நீ நீ பேசியிருக்க, நீ பேசியிருக்கப்பா, நீ பேசியிருக்கப்பா.
நான் பேசலன்னு சொல்லிட்டேன்ல. நான் அடிச்சிடும் விஜி. நான் சொல்லிட்டு இருக்கேன், லூசு மாதிரி பேசிட்டு இருக்க விஜி.
உன்னால அடிக்க முடியாது, உன்னால அடிக்க முடியாது, உன்னால அடிக்க முடியாது.
அடிக்க கூடாது. ஆமா, அதனாலதான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்னா உன் மேல தப்பு இருக்கு, உன் மேல தப்பு இருக்கு.
அதனால திரும்ப என் மேல தப்பு இல்லை. இப்ப நான் கன்சீவா இருக்கிறதுனால தான் நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன்.
இப்ப நான் உன்னை அறையட்டா? சரியோ, நீ அப்படி ஒண்ணு எனக்கு வந்து பாவம் பார்க்க வேண்டாம், சரியா?
இல்லாட்டி நான் சோத்த உடச்சிருப்பேன்.
உன் தப்பை வந்து மறைக்கிறதுக்காக நீ என்னை அடிக்க கூடாது. ஒரு அளவுதான். நான் இந்த மாதிரி யாருக்காச்சும் மெசேஜ் பண்ணியிருக்கனா?
என்ன யார்ட்டையும் நான் பேசல.
நீ பேசியிருக்க, நீ காலையில மெசேஜ் போட்டிருக்க, எனக்கு நல்லா தெரியும் நீ பேசியிருக்க.
எதுக்கு விஜய் இப்படி லூஸ் தரமா பேசிட்டே இருக்க?
நான் லூஸ் தரமா பேசல, நீ யார்ட்டையோ பேசியிருக்க,
விஜய் ஓவரா பேசிட்டு இருக்க விஜய். வாயை அடிச்சிடும் விஜய் உன்னை பொத்துன்னு.
பேசியிருக்க, பேசியிருக்க, பேச மட்டும் தான் செஞ்சிருக்கியா இல்லை மற்றதெல்லாம் வேற எதாவது நடக்கும்?
மென்டல் தரமா பேசிட்டு இருக்க, அதை சொல்லிட்டேன். சொல்லிட்டே தான் இருக்க, அது லூசு கணக்கா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
உன் தப்ப மறைக்கிறதுக்காக என்ன நீ அடிப்பியா?
ஆமா, தப்பு தான் பண்றேன். போ.
ஆ, இங்க வா, சும்மா தான் வாண்டேன்.
லாண்டியா லாடுற உனக்கு தான் என்ன லாண்ட நீ?
ஆமா,
நான் செவனே தான் இருக்கேன்.
அதுக்கு எதுக்கு அடிக்க?
யாருக்கு நான் பேச
எப்படி அடிச்சிருக்க பாரு, இந்த வாய் புண்ணோடு சேர்த்து அடிச்சிருக்க.
பின்ன லூஸ் தர பேசிட்டு இருக்கேன். நான் யாருக்கு நான் பேச போக போறேன்? மென்டல் தரம் பேசிட்டு இருக்கேன். என்னது லாடுற? லாடுற விஷயமா இது? ஆ,
சும்மா பிராங்க் தானே பண்ணேன்.
என்ன பிராங்கு?
நீ யார்ட்டையும் பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்ல, நீ எனக்கு மட்டும் தான் பண்ணுவேன் எனக்கு ஆ,
பிராங்க் எங்க கேமரா வச்சிருக்க? எங்க கேமரா வச்சிருக்க?
இருக்கிற இடத்துல கரெக்டா இருக்கு.
லூசு தரமா நீ பண்ணிட்டு இருக்க விஜி. லாடுற விஷயமா உனக்கு இது? நான் எப்படி இந்த டைம்ல உன்னை விட்டு நான் வேற யாரையும் பார்த்துட்டு இருப்பேன்? ஆ, அடிக்கிற பின்ன லூஸ் தரமா திருப்பி சொல்லிட்டே இருக்க.
சரி, இப்ப இந்த டைம்ல எனக்கு என்னைய அடிக்க
அதே சொல்லிட்டு இருக்க. நீ யார்கிட்டயும் பேசிருக்க. அதே மாதிரி என்ன பேசுற நீ?
பொறுமையா பொறுத்து தான் போகணும். சரி, சும்மா லாட்டுக்கு தானே பிராங்க் பண்ணேன்.
லாடுற யாருக்கு தெரியும்?
இதுக்கு என்ன இதுக்கு என்ன அடிக்கேன்? வலிக்குது.
இந்த லாடுற வேலை வச்சுட்டு மூஞ்சி போய் உடக்கணும். தேவையில்லாத வேலை பார்த்துட்டு.
சரி, வாயில சரியான அடி அடிச்சிட்டான். சரி, இதோட பிராங்கை முடிச்சுக்கலாம். பாய், டாட்டா. அவங்கள போய் நான் சமாதானப்படுத்திட்டு வரேன். ஃபர்ஸ்ட் போய்.